எல்லாருக்கும் வணக்கம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். இந்த வசனத்தை படிச்சுட்டு அடுத்து நம்ம கடந்து போகும்போது நம்ம என்னென்ன யோசிச்சிருப்போம் இதை குறித்து அப்படின்னு என்னுடைய நண்பர்கள்கிட்டவும் நான் கேட்டு பார்த்தேன். ஒ- ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஒரு கருத்து சொல்கிறாங்க. எல்லாமே ஏற்புடையதாக தான் இருந்தது. ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, அவருடைய பூரண அழகுள்ளவர் போல நம்மளையும் பூரண அழகுள்ளவராய் படைத்திருக்கிறார். ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, அவர் எப்படி கிருபியா ஆஹ் எப்படி எல்லாத்தையும் மன்னிக்கிறாரோ அந்த போல நாமளும் மற்றவங்களுடைய தவறை எண்ணி பார்க்காம மற்றவர்களை மன்னிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ஏற்புடையதாக இருந்தது. ஒரு சிலர் அதையும் தாண்டி என்ன சொல்லிட்டாங்கன்னா, தேவ சாயலானா நம்மளை விடவா அழகா இருந்திருப்பாரு அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்குண்டான எக்ஸ்பிளைன் என்ன அப்படிங்கிறது உங்ககிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அவர் சொல்லும்போது ஆதியாகமத்துல சொல்றாரு, அப்ப திரியேகரா இருக்கிறார் தேவன் தமது சாயலாய் அப்படின்னா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராய் அவர் செயல்படுகிறார். அதே போலதான் அவருடைய சாயல் அப்படின்னு நம்மளுக்கு வரும்போது நம்ம எப்படி அதை கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளுடைய உடம்பு, நம்ம உயிர், நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இருதயத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தையா வருது வெளியே. இப்போ ஆதி காலத்துல பிதா எப்படி இருந்தார் அப்படின்னா, தம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் திட்டங்களையும் வார்த்தையாய் வெளிப்படுத்தினார் இல்லையா? வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. ஏனோக்கோடு அநேக நாள் சஞ்சரித்தார். இன்னும் அடுத்து பார்த்தீங்கன்னா நோவாவோட பேசினாரு, அதுக்கப்புறம் மோசே கூட பேசுறாரு, ஆபிரகாமோட பேசுறாரு. இப்படி வார்த்தையாய் வெளிப்படுகிறார். அதன் பிறகு வருகிற குமாரன், குமாரன் மாம்சமாய் வெளிப்பட்டு ஆஹ், பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு ஆஹ், எழுந்து பரத்திற்கு செல்கிறார். இப்போ நம்ம கூட இருக்கிறது யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை நிதானமாய் ஆலோசனை கொடுத்து வழி நடத்துகிறார். இது போலதான் திரியேகர், இந்த திரியேகரை போலதான் நம்ம அவருடைய சாயலாத்தான் நம்மளையும் படைத்திருக்கிறார். இன்னும் கொஞ்சம் டீப்பா நாம் இதை பத்தி யோசிச்சோம் அப்படின்னா, ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன் உங்ககிட்ட, நீங்க கரெக்டாக ஆன்சர் பண்றீங்களான்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய கை இருக்குன்னு வச்சு, இந்த கையில வந்து நான் அப்படி இப்படி அடிக்கிறேன் அப்படின்னா இங்க ஒரு பெயின் வருது பாத்தீங்களா? இது இந்த உடம்புக்கா இல்ல உள்ள இருக்கிற உயிருக்கா? உடம்புக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது தவறான பதில். ஏன்னா ஒருத்தர் மரிச்சு போயிட்டாங்க, மரிச்சு போன ஒரு பாடியை படுக்க வச்சுக்கிறாங்கன்னா அதை அறுக்குறாங்க, குத்துறாங்க, திட்டுறாங்க அப்படின்னு அதுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. ஸோ இந்த வலி, இந்த பெயின் எதுக்குன்னா உயிருக்கு தான். இதோட கனெக்ட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லணும்னா, அஹ், குமாரன் பாடுபட்ட அந்த நேரத்தை நாம் எடுத்துக்கலாம். குமாரன் மாம்சமாய் வெளிப்பட்டு அவர் பாடுபட்டு அஹ், அடிபட்டு நொறுக்கப்பட்டு சிலுவையில் அறையப்படும் பொழுது மாம்சமாய் வெளிப்பட்ட குமாரனுக்கு எவ்வளவு வேதனை இருந்ததோ அதனுடைய மொத்த பெயினும் அதனுடைய மொத்த வலியும் உள்ளிருந்த பரிசுத்த ஆவியானவருக்கு இருந்திருக்கும். அதனுடைய மொத்த அழுத்தமும் ஸ்ட்ரெஸ்ஸும் பிதாவானவருக்கு இருந்திருக்கும். இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும் நம்ம லைஃப்ல ஒரு தடவையாவது அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு ஒரு சிலருக்கு. எப்படின்னா, ஒரு டூ வீலர்ல போகிற சைடு ஸ்டாண்ட் போடும்போது தெரியாம அந்த பெரு விரல் நுனியில பற்றும். அப்போ ஒரு பெயின் வரும் பார்த்தீங்களா, நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாது. உடம்பெல்லாம் அவ்வளோ வேதனையா இருக்கும், அவ்வளோ வலியா இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி மைண்டெல்லாம் ஒரு மாதிரி அழுத்தமாயிரும். ஸோ அதே போலதான் குமாரன் இங்க பாடுபடும் பொழுது இங்க குமாரனுக்கு எவ்வளவு வேதனை இருந்ததோ அதே அளவு பிதாவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும், பரிசுத்த ஆவியானவருக்கு வலி இருந்திருக்கும், பிதாவானவருக்கும் அழுத்தமும் ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் திரியேகரை போலத்தான் நம்மையும் படைத்ததா தான் இந்த தேவ சாயலாய் படைத்தார் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அர்த்தமாக பார்க்குறோம். அது ஜஸ்ட் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். Thank you. இந்த தேவ சாயலாய் அப்படிங்கிறத குறித்து ஒரு சின்ன வாசகம் எழுதியிருக்கேன். அதை வந்து இந்த வீடியோவுடைய முடிவில் நான் அந்த வாசகத்தை போடுறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. தேவ சாயலாய் படைத்தார், உம் சாயலாய் எம்மை படைத்தாய், சத்தியம் உரைத்தாய், சகலத்தையும் சகித்தாய், சலிக்காமல் என்னை மன்னித்தாய், சறுக்காமல் கரம் பிடித்தாய், சாவாமை கொடுத்தாய், சாகவும் சென்றாய், சிலுவையில் நின்றாய், சீக்கிரம் வருவாய், மீண்டும் ஒரு புது சாயலை தருவாய்.